இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். தேவனுடைய வசனமும் விசுவாசமும். ரோமர் பத்தாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். ஆதலால் விசுவாசம் கேள்வியினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும். நாம் கடந்து வந்த பாதையில் நம்பிக்கையற்ற சூழ்நிலையில் பாதிக்கப்படாதவர் என்று எவருமே இல்லை. தீராத நோய், கடன் பிரச்சனை, பரம்பரை சாபம், தாங்க முடியாத வேதனை, இவைகளில் சிக்கி தப்பிக்க முடியாதவர்களும் உண்டு. ஆனால் பரம தகப்பனின் கிருபை பொருந்திய வார்த்தைகளை கேட்டு தங்கள் வாழ்க்கையில் ஜெயித்தவர்களும் உண்டு. அதிகமாக உலகத்தின் சத்தத்தை நாம் கேட்கும்போது உருவாக்கினவரை நாம் மறந்து தூரம் போய் விடுகின்றோம். ஆனால் தேவனுடைய வசனம் என்னும் நற்செய்தியை நாம் என்று கேட்கின்றோமோ அன்று முதல் நமக்குள் விசுவாசம் உண்டாகின்றது. தேவனுடைய வசனத்தை கேட்பதினாலே விசுவாசம் வரும். நாம் விடும் ஒவ்வொரு சுவாசத்திலும் விசுவாசத்தை விடாதிருப்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உம்முடைய வசனத்தினாலே எங்களுக்கு விசுவாசம் பெருகின்றதை நாங்கள் காண செய்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.